இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு உருளைக்கிழங்கு வச்சு தான் பண்ண போகிறோம். கடலைப்பருப்பு ஊற வைக்க தேவையில்லை, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து செய்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து மிக்சி ஜார் நான் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ட்ரையாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்பவே ஈஸியாக அதை அரைப்பட்டுரும். அரையாதுன்ற பயம்லாம் வேண்டாம். இதை அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. லைட்டாக கொர கொரப்பாக தான் இருக்கும், ரொம்ப நைஸாலாம் அரைக்க முடியாது. ஒரு ரவை பதத்துக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த மாவு வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம போண்டா மாவு பதத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இதில் அரிசி மாவுலாம் நம்ம கலக்க போகிறதில்ல, வெறும் கடலை மாவு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம ஊற விட்டுறலாம். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வைங்க போதும். இது இப்போ நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை ஊற வச்சுருங்க. இப்போது 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி எல்லாம் அதை நல்லா அப்சர்வ் பண்ணி ரொம்ப டைட்டாகிடும் மாவு. மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கடலை பருப்பெல்லாம் அந்த ரவை பதத்துக்கு தான் நம்ம அரைச்சிருப்போம். நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கும்போது அது நல்லா ஊறிடும். அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி அந்த கொரகொரப்பு தன்மையே இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். அதுக்கு தான் நம்ம 10 நிமிஷத்துக்கு ஊற வைக்கிறது. இப்போது மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை லூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போண்டா போடுற பதத்துக்கு லூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்போது பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் 1, சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பொடியாக நறுக்கின உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து இப்போ ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கைகளாலேயோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு தெரியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் என் பசங்கள்கிட்ட பேசிக்கிட்டு நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். அதனால் நீங்கள் வந்து இவ்வளோ போட வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா போதும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன்.
பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை நிறைய சேர்த்திங்கனாலும் ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கைகளால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், அல்லது இஞ்சி பூண்டு விழுதுக்கு பதிலாக வெறும் இஞ்சி மட்டும் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ போண்டா பதத்துக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ரொம்ப ஊற வச்சிடாதீங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணின உடனேயுமே போண்டாவை பொரித்து எடுத்துடணும். இங்கே வந்து நான் எண்ணெய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நான் குறைஞ்ச தீயில வச்சுட்டேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் போண்டா தேவையோ அந்த சைஸில் போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கேப் போட்டு கேப் போட்டு போடுங்க, இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா போட்டாச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால வேகாதுன்ற பயம்லாம் வேணாம், பர்ஃபெக்டாக வெந்து வரும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பக்கட்டும் நல்லா செவந்து வர வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா செவந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இதை எண்ணெயில் வடிகட்டிட்டு நான் வெளியில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான kadalai maavu bonda இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கடலைப்பருப்பு அரைச்சி போண்டா செய்கிறதுக்கு பதிலாக கடலை மாவு இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இதே மெத்தடை பயன்படுத்தி கடலை மாவு யூஸ் பண்ணி கூட நீங்கள் போண்டா செஞ்சு சாப்பிட்லாம். இந்த போண்டா பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்ததுமே ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இது வந்து சாஃப்ட் ஆகிடும். கிறிஸ்பியாக இருக்கும்னு நினைக்கவே வேண்டாம், டக்குன்னு இது வந்து சாஃப்ட் ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் நான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.